ஆரம்பித்த பிரணீஷ் அவர்களுக்கு
தலைமை ஆசிரியர் அவர்களையும் முன்னிலை வகித்த மாவட்ட வாசகர் வட்ட நூலக வாசகர் வட்ட தலைவி.
அவைக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவையில் இருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய மதிய வணக்கம். எல்லாருமே ரொம்பவும் நன்றாக தெரிந்தவர்கள். அமுதவள்ளி மிஸ்லேருந்து நம்மளுடைய சார் ஆகட்டும், மேம் ஆகட்டும், மதிமாறன் சார், நம்மளுடைய சுரேஷ் ராமநாதன் சார், எல்லாருமே ரொம்ப தெரிஞ்சவங்க. எல்லாருமே இங்கே வந்திருக்கிறது அதிகமான எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த 57வது தேசிய நூலக வார விழாவில் செய்யப்பட்டுள்ளது. அது வந்து எங்களுக்கு ஒரு மிக சிறப்பாக நாங்கள் கருதுகிறோம். இதில் வந்து நாங்கள் அதிகமாக நன்றி வந்து என்னுடைய தமிழ் ஆசிரியருக்கு நான் சொல்கிறேன். இந்த நேரத்தை சொல்ல
மற்றும் வாசகர் வட்டத்தின் சார்பாக நன்றிகளும் பாராட்டுகளும். நாங்கள் கேட்கின்ற போது பள்ளியை வந்து பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவருமாக இணைந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய நிலையில் நாங்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நிகழ்வு. இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த நமது நூலகத்துறைக்கு முதல்ல நெஞ்சார்ந்த நன்றி.
நீங்க தான் இத்தனை மாணவர்களுக்கு ரொம்ப பாராட்டக்கூடிய கதைகள், சிறப்பான கதைகள், ரொம்ப அழகா ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க. இந்த மேடையில நிறைய பேருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. பள்ளி பருவத்திலே இந்த வாய்ப்பை அமைத்து கொடுத்த உங்க பள்ளிக்கு, உங்க தலைமை ஆசிரியர், ஆசிரியர் அனைவருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ் கதை ஒரு கிராமத்தில், ஒரு ஊரில் ஒரு காட்டு வெட்டுக்கிளி வாழ்ந்து வந்தது. அவ்வெட்டுக்கிளி தினமும் கிடைக்கும் உணவுகளை எடுத்து உண்டு.
என் பெயர் பிரதிஷா. நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஒரு சிறிய கதையை கூற வந்திருக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு மனிதன் இருந்தான். அவனுக்கு நிறைய வேலைகள் இருந்தது. ஒரு நாள் மழை வந்தபோது அவனுடைய தையல் மிஷின் வேலையை அவன் விற்பனை செய்தான். விற்பனை செய்யும்
நான் வி. ஷான் லாரன்ஸ். நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகிற கதை வந்து சிற்பியை பற்றி. ஒரு ஊரில் சிற்பின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து நல்லா சிற்பம் செய்கிறதினால் அவனுக்கு வந்து ராஜாவுக்கு வந்துட்டு அவன் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவன் செய்கிற சிற்பத்தில் என்ன மாதிரியே ஒரு சிற்பத்தை செஞ்சுட்டா நான் இந்த நாட்டில் ஆளணும்னு சொல்லி.
நிறுத்தி சொல்றா, ஒண்ணுமே விளங்கல. சிற்பி.
என் பெயர் அர்பாஸ். நான் ஆறாம் வகுப்பில் ஏ பிரிவில் படிக்கிறேன். நான் சொல்ல போகிற கதை வந்து முயலும் ஆமையும் போட்டி. ஒரு ஊரில் ஒரு ஆமையும்.
என் பெயர் பவினேஷ். நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஒரு ஊரில் இரண்டு பூனைக்குட்டிகள் இருந்தன. மற்றொரு வீட்டுக்குள்ளே போய் பால், உணவு எல்லாம் தேடிக்கொண்டு சாப்பிட்டு கொண்டிருந்தது. அப்பொழுது மூன்று நாட்கள் கடந்து போனது. அப்பொழுது சப்பாத்தி அப்பொழுது அது.
என் பெயர் ஜோசுவா. நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். உதவி செய்கிற மற்றவங்களுக்கு. ஒரு ஊர்ல வந்து ஒரு தாத்தாவும் அவங்களுக்கு ரெண்டு பையன்களும் இருந்தாங்க. அந்த தாத்தா.
என் பெயர் பாபு கண்ணன். நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகும் கதையின் தலைப்பு முயன்றால் முடியும். ஒரு காட்டில் 4 ஆமைங்க நடந்து போயிட்டு இருந்துச்சு. அதில் 2 ஆமைங்க ஒரு குழிக்குள்ளார விழுந்துச்சு. அந்த 2 ஆமைங்க குழிக்குள்ளார இருந்து தப்பிக்க பார்த்துச்சு. மேலே இருக்க 2 ஆமைங்க சொல்லிச்சு, உன்னால் முடியாது, நீ அங்கே இருந்துருன்னு சொல்லிச்சு.
என் பெயர் வி. இவாஞ்சலின். நான் 7ஆம் வகுப்பு பி பிரிவு படிக்கின்றேன். நான் இன்று சிறுகதை சொல்கின்றேன். ஒரு தவளையும் ஒரு மீனும். ஒரு தவளை வந்துட்டு ஒரு ஊரில் வாழ்ந்து வந்தது. அந்த தவளையை வந்துட்டு யாருக்குமே பிடிக்காது. ஆனால் அந்த மீன் கோல்டு ஃபிஷ்ஷாக இருந்துச்சு. அதை வந்து எல்லாரும் பாராட்டு.
என் பெயர் சாண்டினோ. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போற கதை மதத்தை பிரித்து பார்க்கக்கூடாது. ஒரு ஊர்ல ஒரு சிற்பி இருந்தாராமா. அவருக்கு ஒரு பையன் இருந்தாராமா. அந்த பையன்.
என் பெயர் வி. ரக்ஷதா. 7ஆம் வகுப்பு பி பிரிவு. நான் சொல்ல போகிற கதை தலைப்பு நரியும் ஏழு குட்டி ஆட்டுக்குட்டி. ஒரு ஊர்ல ஒரு நரி வந்து ஆட்டுக்குட்டி குட்டி போட்டிருந்தது. அப்ப 7 குட்டி இருந்தது. 7 குட்டி.
என் பெயர் ஆயப்சிபா. நான் படிக்கும் வகுப்பு 7ஆம் வகுப்பு பி பிரிவில் படிக்கிறேன். நான் சொல்ல போகிற கதையின் தலைப்பு மூன்று பன்னிக்குட்டிகளும் ஒரு நரியும். ஒரு
My name is I'm studying 8th standard. நான் சொல்லும் கதை.
ஒரு அண்ணா, ஒரு தம்பி. அப்ப தம்பி நினைச்சான் ஒரு
My name is I'm studying 8th standard. நான் சொல்லும் கதை.
தண்ணீர் மணல் எல்லாம் படிச்சாரு. அதுக்கப்புறம் தான் இந்த
சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு புத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அப்ப அவர்கிட்ட அவருக்கு ஒரு தகவல் கிடைச்சிச்சு. யார் யார்
அந்த கோடாலியை கொண்டு போய் அந்த
வீசிட்டு வனதேவர் நினைச்சு வேண்டுனா வனதேவர் வந்துட்டு.
மரத்துக்கிட்ட போய் நல்லா மனசார சாமி கும்பிட்டு அந்த மரத்துக்கிட்ட வேண்டும் போது அந்த மரம் வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அந்த கொடுக்குது.
ஆற்றிய அம்மா அவர்களுக்கு நன்றி. இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது. கதை.